வணக்கம் மாணவர்களே, நம்ம இன்றைக்கி டென்த்து கிளாஸில் சயின்ஸில்
chemistry பார்ட்டில் சராசரி அணு நிறையை கணக்கிடக்கூடிய கணக்கு, சரியா? அவங்க ரெண்டு கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அது ரெண்டு என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு page number ninety three to ninety ஃபோரில் இருக்குது, ஓகேவா? என்னதுன்னா, ஃபஸ்ட்டு ஒரு அட்டவணை கொடுத்து மொத்த அணுநிறையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் அடுத்து வந்து ரெண்டு சதவீத பரவலை மட்டும் கொடுத்துட்டு எதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதாவது பி டென் அப்படின்றது வந்து நிறை, அது லெவல் நிறை, ஓகேவா? அப்புறம் சதவீத பரவல், இந்த ரெண்டையும் கொடுத்து என்ன பண்ணிட்டாங்கன்னா சராசரி அணுநிறை கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இது ரெண்டுமே இதில் இருக்குது, புக்கில் இருக்குது. சரி, எடுத்துக்காட்டு கணக்கு இதையும் சொல்லி தந்துட்டு தான் நான் அடுத்த சொல்லி தரும்போது உனக்கு நல்லா புரியும். ஒரு பயிற்சியில் இருக்குது ஒரு சமான. இப்போ வா இதை கவனிக்கும். என்ன அப்படின்னா, இதில் வந்து சராசரி அணுநிறை கேட்டிருக்காங்க, சரியா? சராசரி அணுநிறை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நிறை நிறை எவ்வளோ வருது, பதினஞ்சு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது இன்ட்டு அங்கே இருக்கக்கூடிய பரவல் ninety nine seven point seven அப்படின்னு வருதுல, இது ப்ளஸ் எடுத்து அடுத்த உள்ளது, சரியா? அடுத்த உள்ளது என்னது இருக்குது, பதினாறு புள்ளி ஒம்பது ஒம்பது இன்ட்டு தொண்ணூ சி ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு எட்டு, ஓகேவா? அடுத்த ப்ளஸ்ஸு அடுத்து இருக்கக்கூடியது பதினேழு புள்ளி ஒம்பது ஒம்பது இன்ட்டு ஜீரோ புள்ளி ரெண்டு ஜீரோ அஞ்சு, ஓகேவா? இதெல்லாம் இது எல்லாத்தையும் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வருதுன்னு பார்த்தா நேராக பதினஞ்சு புள்ளி நைன்டி நைன் நைன் அப்படின்னு வருது. அதனால தான் நம்ம ஆக்சிஜனுடைய அணுநிறை வந்து என்னன்னு சொல்கிறோம், அணுநிறை பதினாறுன்னு சொல்கிறோம் அப்சர்வடியா, ஓகேவா? முடிஞ்சு. அடுத்து என்ன அப்படின்னா, அடுத்த இது இதில் போரான் வந்து நிறை பத்து, அப்புறம் பதினொன்று நிறை உடைய இதில், சரியா? இதுக்கு வாய்ப்பாடு நம்ம சொன்ன மாதிரி தான், சராசரி அணு நிறை is equal to நிறை வந்து பத்து, சதவிகித பரவல் வந்து இருபது, மொட்டையாக கொடுத்துருக்காங்கன்னா இருபது பெர்சன்டேஜ். அதை நம்ம என்ன பண்ணணும், லெவலின் சதவீத வந்து எண்பது, அதில் போக இது எண்பது தானே வரும், அப்போது ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டுக்கணும், ஓகேவா? அடுத்த வந்து பதினொன்று இன்ட்டு எண்பது பை ஹண்ட்ரட் அடித்து கொடுத்துக்கோ. அடித்து கொடுத்துட்டோன்னா இங்கே ரெண்டு மட்டும் இருக்கும், ஓகேவா? இதே மாதிரி இங்கேயும் அடித்து கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது ப்ளஸ் வரனா நடுவில், அதனால அதை கன்ஃபியூஷன் பண்ணிடக்கூடாது. நாலு அஞ்சுன்னுவோம், அப்புறம் நாற்பத்தி நாலு அஞ்சால் வகுத்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து என்ன இருக்குது? ரெண்டு மட்டும் தானே இருக்குது. ரெண்டு ப்ளஸ்ஸு நாற்பத்தி நாலு பை அஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பதுன்னு வரும். எட்டு அஞ்சு நாற்பது, மீதி நாலு இருக்குது. எட்டு அஞ்சு நாற்பது, எட்டு புள்ளி எட்டு, இப்போ பத்து புள்ளி எட்டுன்னு வருது. இது அப்படின்னு எழுதணும். ஓகேவா? அப்போ சராசரி அணுநிறை பத்து புள்ளி எட்டு ஏ. ஓகேவா? முடிஞ்சு. அடுத்து என்னென்னா உனக்கு சொன்னேன்ல பத்தாவது கெட்டிங்கில் நாலாவதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா போரானின் சராசரி அணுநிறை கொடுத்துட்டாங்க. சரியா? அணுநிறை வந்து பத்து புள்ளி எட்டு ஜீரோ நாலு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஏனில் பி போரான் பத்து மற்றும் போரான் பதினொன்றின் சதவீத பரவலை காண்க. சரியா? இங்கே நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் என்னென்னு பத்து புள்ளி எட்டுன்னு. ஆனால் அப்போ இது இருபது, அது எண்பதுன்னு வருது. ஆனால் அங்கே வந்து ஜீரோ நாலு அப்படின்னு ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டான். ஜீரோ நாலு இது கொடுக்கலன்னா இதுதான் ஆன்சர் வரும். ஓகேவா? அதனால் நீ என்ன பண்ணணும்னா இந்த பாக்ஸ் ஃபஸ்ட்டுக்கு போட்டோம் பார்த்தியா ஒரு பாக்ஸு, அதே மாதிரி ஒரு பாக்ஸை போடணும். இதுக்கு தான் நான் அந்த ரெண்டையும் சொல்லி தரேன் என்ன. சரியா? ஐசோ டோப் நிறை சதவீத பரவல், இதில் வந்து ரெண்டே ரெண்டு தான். ஓகேவா? ஆ எப்படி? ஃபைவ் பி டென்னு ஒன்று, ஃபைவ் பி லெவல், இதோடைய நிறை பத்து, இதோடைய நிறை பதினொன்று கொடுத்துருக்காங்க. பரவல் வந்து இதை எக்ஸ்னு வச்சுப்போம், இது ஹண்ட்ரட் மைனஸ் எக்ஸ்னு வச்சுப்போம். ஓகேவா? இப்படி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக தெரியும். இப்படி இப்படி வச்சுட்டு ஆ பெர்சன்டேஜில் கொடுத்துருக்கோம். ஓகேவா? அப்போ ஹண்ட்ரட் பைன்னு எழுதணும், அதுக்காண்டி தான் இப்படி கொடுத்துருக்கேன். இப்போ என்ன பண்ணிடுவா, நேராக எழுதிடலாம். இப்படி சராசரி அணு நிறை ஃபார்முலா. சரியா? என்னது? நிறை இன்ட்டு சதவீத பரவல், இதுதான் ஃபார்முலா. அப்போ நிறை எத்தனை இது கொடுத்துருக்காங்க, பத்து புள்ளி எட்டு ஜீரோ நாலு அப்படின்னு. சரியா? நிறை வந்து பத்து இன்ட்டு சதவீத பரவல் ரெண்டு இருக்குது, ரெண்டுக்கும் எழுதணும். ஓகேவா? ரெண்டு இருக்குது, ரெண்டுன்னு போட்டுக்கிறேன், அது தேவையில்லை. சரி, எக்ஸு எக்ஸு சதவீதம் தானே பை ஹண்ட்ரடு ப்ளஸ் ரெண்டு இருந்தால் ரெண்டையும் கூட்டணும். பதினொன்று into X my sorry hundred minus X by hundred. Hundred பொதுவாக இருக்குது, ஹண்ட்ரடு பொதுவாக எடுத்துட்டோம் அப்படின்னா ten X plus double zero level X minus X level X வருதா? ஹண்ட்ரடை பொதுவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பக்கம் கொண்டு போனோம் அப்படின்னா எண்பது புள்ளி நாலு is equal to zero zero minus X மட்டும் இருக்கும். மைனஸ் எக்ஸ் அந்த பக்கம் கொண்டு வந்துட்டு இது அந்த பக்கம் கொண்டு வந்தான்னா புள்ளி நாலு. இப்போ சரி, எக்ஸ் is equal to எவ்வளோ வருது? பத்தொம்போது புள்ளி ஆறுன்னு வருது. அப்போ ஹண்ட்ரட் மைனஸ் எக்ஸ் வந்து எவ்வளோ வரும்? எண்பது புள்ளி நாலு வரும். அவங்க கேட்டிருக்கிறது அஞ்சு பி டென்னின் சதவீத பரவல் எவ்வளவு? பத்தொம்போது புள்ளி ஆறு. அஞ்சு பி பதினொன்னின் சதவீத பரவல். இது கண்டுபிடிக்க தெரியணும், சரியா? போரான் இருக்குது, போரான்னு என்ன பண்ணோன்னா மாறி மாறி வரும். அதனால் போரான்னு கொடுத்து உனக்கு கேட்கலாம், சரியா? கண்டுபிடிக்க தெரியணும். இதுக்கு தான் நான் இதை சொல்லி தந்திருக்கேன், ஓகேவா?
chemistry பார்ட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நிறை அளவிடுதல், அது சம் பார்க்க போகிறோம், ஓகேவா? நிறை அளவு அளவிடுறதுல இதில் என்ன அப்படின்னா நமக்கு மோல்களின் எண்ணிக்கை தெரியணும், ஓகேவா? மோல்களின் எண்ணிக்கை தெரியணும் அப்படின்றதுக்காண்டி மோல்களின் எண்ணிக்கை ஃபார்முலா எழுதணும், ஓகேவா? மோல்களின் எண்ணிக்கை ஃபார்முலா சொல்லுங்க பார்ப்போம். முன்னால் ஒரு ஃபார்முலா சொல்லி கொடுத்துருந்தேன். ஆ ம் என்னது? நிறை பை அணு நிறை ஆர் மூலக்கூறு நிறை நிறை, ஓகேவா? ம் ஓகே. ஏன்னா இதில் நிறை தான் கண்டுபிடிக்க போகிறோம். சரி, நிறை ம் கரெக்டு, ஓகேவா? நம்ம நிறைய தான் கண்டுபிடிக்க போகிறோம், அதனால் இதை வந்து எடுத்துக்கலாம். ஆனால் மோல்களின் எண்ணிக்கை தெரியணும். அப்போ மோல்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஃபார்முலா உண்டு. என்ன ஃபார்முலா உண்டு அப்படின்னா நிறை பை அணு நிறை தான். நமக்கு நிறை தெரியாது, ஓகேவா? அணு நிறை தெரியும், ஆனால் நிறை தெரிஞ்சால் தானே நான் நிறை தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதனால் நம்ம எதை வச்சுக்கலாம் அப்படின்னா கொடுத்துருக்கிறதுனா லிட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ மோல்கள் molar litre molar molar litre வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ மோல்களின் எண்ணிக்கைக்கு இன்னொரு ஃபார்முலா இருக்குது, அதை எழுதுவோம். சொல்லி தந்திருக்கேன் எல்லாமே. என்ன மோல்களின் எண்ணிக்கை, மோல்களின் எண்ணிக்கைக்கு இன்னொரு ஃபார்முலா என்னதுன்னா கொடுக்கப்பட்டது வந்து சாரி அது என்னதுன்னா பருமன், அதாவது கன அளவு கொடுத்துருக்காங்க. மோலார் ப மோலார் பருமன் அதில் வகுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு மோல்களின் எண்ணிக்கை கிடச்சிரும், ஓகேவா? இப்போ வகுக்கலாமா? எப்படி கொடுத்துருக்காங்க? Two point two four by இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு லிட்டர் அப்படின்னு சொல்லுவோம், லிட்டரில் கொடுத்துருக்கனால, ஓகேவா? இல்லைன்னா ஒவ்வொன்றுக்கு ஏற்றாப்புல ஒவ்வொரு பக்கமாக செய்யலாம். இப்போ இதை டிவைட் பண்ணோன்னா கஷ்டமாக தெரியும். இது இருபத்தி ரெண்டு, அது ரெண்டு புள்ளி ஒரு ஸ்தானம் தள்ளி, அப்போ பத்தால் பெருக்கணும், மேலேங்களையும் பத்தால் பெருக்கணும். ஸோ அப்போ ஃபுல்லாக கேன்சல் ஆகும். பத்தால் போது ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சு ஆன்சர் வந்து அப்போ எத்தனை mole? Zero point one mole, ஓகேவா? இப்போ நிறை கண்டுபிடிக்கணும் அப்படி தானே? அப்போ இதை நிறைக்கு ஏற்றாப்புல மாற்றி கொண்டு வந்துக்கோ. இதுதான் ஃபுல்லாக நம்ம எல்லாத்துக்குமே இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போகிறோம், ஓகேவா? எப்படி வருது? ம் மோல்களின் எண்ணிக்கை ப்ளஸ் அணுநிறை அல்லது மூலக்கூறு நிறை. ஓகேவா? இந்த கேப்பில் நான் போடுறேன், இல்லை இல்லை இதிலே போட்டுடுறேன், அடுத்து எழுதிக்கணும்னா எழுதிக்கலாம். சரியா? இப்போ மூலக்கூறு நிறை தெரியணும். சரியா? எஸ்ஓ டூவின் மூலக்கூறு நிறை ம் எனது எஸ் எஸ்ஸின் அணுநிறை ப்ளஸ் டூ இன்ட்டு ஓவின் அணுநிறை. ஓகேவா? இப்போ எஸ்ஸின் அணுநிறை தேர்ட்டி டூ, ஓவின் அணுநிறை ம் ஓவுக்கு ஓகேவா, ஓக்கு எத்தனை வரும்? பதினாறு. அப்போ ரெண்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு. ஆமாம், பன்னிரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு கிராம். ஓகேவா? இதிலிருந்து என்ன பண்ணணும்? மோல்களின் எண்ணிக்கையில் நம்ம பெருக்கணும். அப்போ நிறை is equal to இந்த ஃபார்முலா இங்கே இருக்குது, அதனால் நீங்கள் திரும்ப எழுதணும்னு அவசியம் இல்லை. Zero point one zero point one into அறுபத்தி நாலு is equal to ஆறு புள்ளி நாலு கிராம். ஓகேவா? முடிஞ்சு. அடுத்த சம். ஓகேவா? அடுத்ததும் இதே போல் நம்ம மோல்களின் எண்ணிக்கை கொடுக்கல சம்மில். ஓகேவா? பாரு, கொடுத்துருக்காங்களா? இல்லை. ஒன் பாயிண்ட் ஒன்னுன்னா மூலக்கூறு சரியா நீர், அதாவது அவகோற்ற எண் கொடுத்துருக்காங்க. அவகோட்ரோ எண் என்ன பயன்படுத்தணும்? அவகோற்ற எண் is equal to ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணை பயன்படுத்தணும். ஓகேவா? அவகோற்ற எண். இப்போ இதில் நம்ம என்ன கண்டுபிடிக்கிறதுனா மோல்களின் எண்ணிக்கை, மோல்களின் எண்ணிக்கை மோல்களின் எண்ணிக்கை is equal to அவகோற்ற கருதுகோள் படி. ஓகேவா? என்னதுன்னா மூலக்கூறுகளின் எண்ணிக்கை, மூலக்கூறுகளின் எண்ணிக்கை பை அவகோற்றோ அவகோற்றோ எண். சரியா? அவகோற்ற எண். இப்போ இதன்படி நீ கண்டுபிடிச்ச அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க one point five one into ten power twenty three by ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு டுவெண்ட்டி த்ரீ. இது இது கேன்சல் ஆயிரும். இப்போ இதை வந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று பை ஆறு ஜீரோ ரெண்டு புள்ளி மூணு இப்படியே எழுதிக்கோ. இல்லைன்னா இந்த பாயிண்ட்டையும் விட்டுட்டு இது ஜீரோ சேர்த்துக்கோ. இப்போ இதை நம்ம டிவைட் பண்ணணும். இதை வந்து டிவைட் பண்ணுறது கொஞ்சம் கேல்குலேஷனில் போட்டு மைண்டில் செட் பண்ணிக்கோ, நம்ம கஷ்டமாக தெரியும். சரியா? ஒன் பை ஃபோர்னு வரும். இது ஒன்னின் கீழ் பாதி இப்படி வரும் வருது. அப்போ எத்தனைன்னு வருது? இதில் எழுதுகிறேன் ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் மோல்னு வருது. ஓகேவா? இப்போ நம்ம திரும்ப நிறைவுடையது இந்த இதான் இந்த ஃபார்முலாவை தான் நம்ம கடைசி வரைக்கும் பயன்படுத்த போகிறோம். அதனால் திரும்ப திரும்ப நான் எழுத மாட்டேன். ஓகேவா? இந்த ஃபார்முலாவை தான் நம்ம கடைசி வரைக்கும் பயன்படுத்த போகிறோம். திரும்ப எழுதிடுறேன். என்னது? நிறை is equal to, திரும்ப எழுத மாட்டேன், zero point two five into ஓ அப்போ மூலக்கூறு நிறை தெரியணும்ல, நீர் சொல்லியிருக்காங்க. ஆ இதில் எழுதிரு, நீரின் மூலக்கூறு நிறை தெரியும் எல்லாருக்கும், இதை மனப்பாடமே பண்ணியிருப்பீங்க. கிராம்னு பதினெட்டு கிராம்னு பதினெட்டு கிராம். ஓகேவா? அப்போ இது பதினெட்டு பெருக்கிட்டோம் அப்படின்னு சொன்னேன்னா எத்தனை வருது? ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிராம் வருது. ஓகேவா? முடிஞ்சிச்சு, இவ்வளோ தான். அடுத்த வந்து இதெல்லாம் போக இனிமேல் ஃபுல்லாக அஞ்சு சம் இருக்குது. ஓகேவா? இது ஃபுல்லாக மோல் கொடுத்துட்டாங்க, மோல் நம்பர் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? நம்ம ஃபுல்லாக செஞ்சிடலாம் ஈஸியாக. ஓகேவா? ஃபஸ்ட்டு என்னென்னா அலுமினியம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுக்கு நம்ம நிறை என்ன கண்டுபிடிக்கணும்? ஆ அணு நிறை மட்டும்தான் கண்டுபிடிக்கணும். அலுமினியம் அப்படின்னு சொன்னோம்னா அதில் வந்து தனித்த நிலையில் அலுமினியம் கிடைக்கும், அதனால் அணு நிறை மட்டும்தான். ஓகேவா? இதுவே தனித்த நிலையில் கிடைக்காதுன்னா மூலக்கூறு நிறை கண்டு கண்டுபிடிக்கணும். ஓகே. ம் சல்பர் மோல்களையும் சல்ஃபர். ஓகே. ம் அப்போது நிறை நிறை என்ன நிறைனா அணு நிறை எழுதிக்கோ. அணு நிறை அலுமினியத்துக்குன்னு ப்ராக்கெட்டில் போட்டுக்கோ. அணு நிறை வந்து டுவெண்ட்டி செவன் அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ நிறை is equal to மோல்களின் எண்ணிக்கை three point into twenty seven. அப்போது என்ன வருது ஆன்சரு? ம் எயிட் பாயிண்ட் ஒன். ஓ மூவாயிரம் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டு ஒரு ஏழு ஏழு ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு ஆறு ஒன்று ஆறு ரெண்டு எத்தனை எட்டு எட்டு புள்ளி ஒன்றுன்னு வரும். ஓகேவா? கிராம். ம் அடுத்த ஆவணா. ஆவணா என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ரெண்டு மோல் ஹைட்ரஜன். சரியா? மோல் வந்து மோல்களின் எண்ணிக்கை எழுதுனா எழுதிக்கோ. மோல்களின் எண்ணிக்கை. ஓகேவா? மோல்களின் எண்ணிக்கை ரெண்டு. ம் அப்புறம் வந்து ஹைட்ரஜன், ஹைட்ரஜன் வந்து ஹெச் டூன்னு எழுதுவோம் ஹைட்ரஜனை. ஓகேவா? அதனால் மூலக்கூறு நிறை நிறை மூலக்கூறு நிறை ரெண்டு. அப்புறம் நான் ஃபார்முலா படி நிறை is equal ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு கிராம். ஓகேவா? அடுத்த வந்து இ நீ நல்லா இதில் என்னம்மா யோசிக்கணும் மைண்டு அப்படின்னா, நம்ம கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்றது உனக்கு தெரியணும். ஓகேவா? மோல்களின் எண்ணிக்கை தனித்த நிலையில் கிடைக்கக்கூடியதா, அதுக்கு தான் தா எனது படிப்பா அடுத்த ஆவர்த்தன அட்டவணைன்னு ஒன்று படிப்போம். ஓகேவா? அதில் தெரிஞ்சிடும் உனக்கு தனித்த நிலையில் இது கிடைக்குமா இல்லை கிடைக்காதா அப்படின்றது உனக்கு தெரிஞ்சிடும். சரியா? இந்த குளோரின் குளோரின் பொருள் வந்து தனித்த நிலையில் கிடைக்காது. ம் அப்போ குளோரின் வந்து சிஎல் டூன்னு இருக்கும். அப்போ அதோடைய மூலக்கூறு நிறை தான் வரும், மூலக்கூறு நிறை. ஓகேவா? மூலக்கூறு நிறை எத்தனையாக இருக்கும்? குளோரின் வந்து முப்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சுன்னு வச்சுக்கலாம். அப்போது செவன்ட்டி முப்பத்தி அஞ்சுனா எழுபது, அப்போ எழுபத்தி ஒன்றுன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? மேக்ஸிமம் எழுபத்தி ஒன்றுன்னு வச்சுக்கோ. ம் இனி ஃபார்முலா படி நிறை நிறை is equal to மூணு இன்ட்டு எழுபத்தி ஒன்று. இப்போ எத்தனை? ஒரு மூவேழு இருபத்தி ஒன்று, ஒரு மூணு மூணு கிராம். ஓகேவா? மோல்களின் சரி நாலு. ஓகேவா? நீ பாஸ்பரஸ் பாஸ்பரஸ் பி ஃபோர், பாஸ்பரஸ்னால் பி ஃபோர் தான். ஓகேவா? இதுவும் மூலக்கூறு நிறை, மூலக்கூறு நிறை. இப்போ பி அப்படின்னா முப்பதுன்னு சொல்கிறோம். ஓகேவா? அப்போ முப்பது நாமும் நா நாமும் பன்னிரெண்டு நூற்றி இருபது கிராம். இல்லை கிராம் விட்டேன். சரி, போட்டாலும் ஒன்று தான் போடலனாலும் ஒன்று தான். இப்போ வந்து நிறை நிறை is equal to நான் எத்தனை மோல்? நாலு மோல் இன்ட்டு நூற்றி இருபது, நாலு ரெண்டு எட்டு நாலு நாற்பது கிராம். ஓகேவா? நிறை. அடுத்த ஊ ஊ வந்து மோல்களின் எண்ணிக்கை வந்து மோல்களின் எண்ணிக்கை வந்து எத்தனை கொடுத்துருக்காங்க? அஞ்சு கொடுத்துருக்காங்க. பாஸ் சாரி அடுத்து வந்து சல்ஃபர் சொல்லியிருக்காங்க. சல்ஃபர் வந்து தனித்த நிலையில் கிடைக்காது, எஸ் எட்டு அப்படின்னு கூடிய நிலையில தான் கிடைக்கும். அதுவும் மூலக்கூறு நிறை. இதுதான் முக்கியம். சரியா? ஏன், எதுக்கு, எப்படி மூலக்கூறு நிறை நம்ம சொல்கிறோம் அப்படின்றது உனக்கு தெரியணும். ஓகேவா? இதுதான் முக்கியம். ம் இது மூலக்கூறு நிறை அப்படின்றது ஏன் சொல்கிறோம், எதுக்கு சொல்கிறோம்? சரி, இப்போ ஓகே டன். இதில் விட்டுருக்கோமா? ம் மூலக்கூறு நிறை எழுதுவோம். சல்ஃபர் வந்து முப்பத்தி ரெண்டு வரும். எட்டு முப்பத்தி ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு, மீதி ஒன்று, ஒரு எட்டு எட்டு, எட்டு மூணு எட்டு பதினாறு, ஒரு எட்டு எட்டு பதினாறு, மூணு எட்டு இருபது நாலு, இருபத்தி அஞ்சு கிராம். ஓகேவா? ஓகேவா? இனி வந்து நிறை வந்து அஞ்சு இன்ட்டு இரநூத்தி இது is equal to IR முப்பது, மீதி மூணு, இருபத்தி அஞ்சு, எட்டு, ரெண்டு, அஞ்சு, பத்து கிராம். இவ்வளோதான். ஓகேவா? இது வந்து நீ அவங்க கொடுத்துருக்கிறது ஹைட்ரஜன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது தனித்த நிலையில் கிடைக்கும். இங்கே பாரு அலுமினியம் கொடுத்துருப்பான். இதில் அலுமினியம் பாரு, த்ரீ அலுமினியம் கொடுத்துருக்காங்க. அலுமினியம் தனித்த நிலையில் கிடைக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தனித்த நிலையில் போட்டுட்டோம். மற்ற இதெல்லாம் மூலக்கூறு. இதில் நம்ம கன்ஃபார்ம்டாக இருக்கக்கூடியது இதுதான். சரி, அஞ்சு இது கொடுத்தா அஞ்சு மார்க்கில் கேட்கலாம், எப்படினாலும் கேட்கலாம். ஓகேவா?